ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் அமைச்சர் தலைமையில் ஒட்டன்சத்திரம் தனியார் மகாலில் நடைபெற்றது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் இரா சக்கரபாணி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்குடி ஆகியோர் தலைமையில் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற வரும் வளர்ச்சிப் பணிகள் திட்ட பணிகள் குறித்து மாவட்டம் மற்றும் வட்டார நிலை அலுவலர்களுடன் ஒட்டன்சத்திரம் காமாட்சி திருமண மண்டபத்தில் செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணி அளவில் ஆய்வு மேற்கொண்டார். இக்கூட்டத்தில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் இரா சக்கரபாணி அவர்கள் பேசியதாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் தொடர்ந்து செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகிறார். தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றியதோடு மட்டுமின்றி சொல்லாத பல்வேறு திட்டங்களையும் அறிவித்து அத்திட்டங்களின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடையும் வகையில் செயல்படுத்தி வருகிறார். தமிழகத்தை இன்னும் 10 ஆண்டுகளில் குடிசை இல்லா மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் ஏழை எளிய வகை மக்களின் வீடு கட்டி வாழும் வகையில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் 8 லட்சம் வீடுகள் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. அதில் நடப்பு ஆண்டில் மட்டும் 1 லட்சம் வீடுகள் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழகத்தில் ஏற்கனவே தொகுப்பு வீடுகள் திட்டத்தில் கட்டப்பட்ட பழைய வீடுகள் பழுது பார்த்து வழங்குவதற்காக ரூபாய் 2000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களில் நடைபெற்று வரும் திட்டங்களில் நிறைவேற்றப்பட்டுள்ள திட்டங்கள் குறித்து துறை அலுவலர்களுடன் இன்று ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் ஏழை எளிய மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு வருகின்றன. தகுதியுள்ள அனைவருக்கும் வீட்டுமனை பட்டா வழங்கிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் ரூபாய் 1000 கோடி மதிப்பீட்டில் காவிரி கூட்டுக்குடிநீர் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தை வரும் மார்ச் மாதத்திற்குள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர பணிகளை விரைந்து முடித்திட சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஷேக் மொஹிதீன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திலகவதி, பழனி வருவாய் கோட்டாட்சியர் கிஷன்குமார், மாவட்ட வன அலுவலர் ராஜ்குமார், தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்க திட்ட இயக்குனர் சதீஷ்குமார், ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஐயம்மாள், தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சத்ய புவனா ராஜேந்திரன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் பொன்ராஜ், ஒட்டன்சத்திரம் நகராட்சி துணைத் தலைவர் வெள்ளைச்சாமி, கூட்டுறவு சங்கங்கள் இணை பதிவாளர் காந்திநாதன், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மேலாண்மை இயக்குனர் சுபாஷினி, வாடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதீஸ்வரன் உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.